D D Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இன்றைய தொகுப்பில் மாதவிடாய் நின்ற பின் ஏற்படும் மாற்றங்களை பற்றி சில குறிப்புகளை தெரிஞ்சுக்கலாம். ஒரு பெண் தன்னுடைய வாழ்க்கையில பல்வேறு நிலைகளை கடந்து வராங்க. ஒவ்வொரு நிலையிலும் அவர்களுக்கு உடல் ரீதியாக மற்றும் மன ரீதியான மாற்றங்கள் ஏற்படுகிறது. இன்றைக்கு நம்ம மாதவிடாய் நின்ற பின் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்? சரி, மாதவிடாய் எந்த வயதில் நிற்கும் அப்படின்னா பொதுவாக நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ரெண்டு வயதுக்குள்ள இந்த மாதவிடாய் நிற்கலாம். எப்படி அது நிற்கும் அப்படின்னா தொடர்ச்சியாக சீராக வந்த மாதவிடாய் படிப்படியாக குறைய தொடங்கும். எடுத்துக்காட்டாக முப்பது நாட்களுக்கு ஒரு முறை மாதவிடாய் வருகிறது அப்படின்னா இருபது நாட்களுக்கு ஒரு முறை வரலாம். அந்த மாதவிடாயுடைய அளவு குறையலாம் அல்லது நாற்பது நாட்களுக்கு ஒரு முறை வரலாம். இப்படி தொந்தரவுகள் இல்லாமையும் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அதீத இரத்தப்போக்கு காணப்படும். சரி, தொடர்ச்சியாக நமக்கு பனிரெண்டு மாதங்களுக்கு மாதவிடாய் வராமல் இருந்தால் அதை தான் மெனோபாஸ்ன்னு சொல்வோம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தைந்து வயதுக்குள்ள இந்த மாதவிடாய் நிற்கிற சமயம் ஏற்படலாம். வெகு சிலருக்கு மட்டும் நாற்பது வயதிற்கு முன்பாகவே இந்த மாதவிடாய் நின்றுவிடும். அவர்கள் கண்டிப்பாக டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு குறைந்த அளவு பாப்புலேஷனுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயதிற்கு மேலே மாதவிடாய் நிற்கும், அவர்களும் அந்த டெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. எதற்காக அப்படின்னா அவங்க மாதவிடாய் சரியாக நிற்கும் பொழுதுதான் அந்த உடலில் இருக்க மாற்றங்களையும் நம்ம படிப்படியாக சீர் செய்ய முடியும். சரி, அப்போ மாதவிடாய் நிற்கும் பொழுது என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னா அவர்களுக்கு உடல் ரீதியான மாற்றங்கள் ஏற்படலாம், மன ரீதியான மாற்றங்கள் ஏற்படலாம். உடல் ரீதியான மாற்றங்கள் என்னன்னு பார்த்தோம்னா முதல்ல அதீத சோர்வு. இந்த உடல் ரீதியான மாற்றங்கள் எப்பொழுதும் சில பேருக்கு நாற்பது வயசுல இருந்து கூட ஆரம்பிச்சிடலாம். சரி, சிம்டம்ஸ்க்கு வரலாம். அதீத சோர்வு இருக்கலாம், ஹாட் ஃப்ளஷஸ் அப்படின்னு சொல்லுவோம். உடம்புல ஆங்காங்கே திட்டு திட்டாக ஒரு எரிச்சல் ஏற்படலாம், திடீர்னு வேர்க்கிறது மாதிரி இருக்கலாம். எல்லாரும் ஏர் கண்டிஷனில் இருந்தாலும் அந்த பர்டிகுலர் பெண்மணிக்கு மட்டும் அதிக வியர்வை இருக்க மாதிரி இருக்கும். இதற்கு ஹாட் ஃப்ளஷ்ன்னு சொல்லுவோம். உடம்பு முழுவதும் வலி இருக்கலாம், உடல் கனத்தன்மை அதாவது ஹெவினஸ் போன்று இருக்கலாம். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டமிக் ப்ராப்ளம்ஸ் படிப்படியாக வர ஆரம்பிக்கும். எடுத்துக்காட்டாக அவங்களுக்கு இரத்த கொதிப்பு அதிகரிக்கலாம், அல்லது நம்மளுடைய மூளை சார்ந்த பிரச்சனைகள், அதாவது நம்மளுடைய முடிவெடுக்கும் தன்மையில் அவங்களுக்கு சிக்கல் ஏற்படலாம். உடல் பருமன், சர்க்கரை நோய், உடலில் இரத்த கொதிப்பு, அதற்கப்புறம் நம்மளுடைய கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகவும் செய்யலாம். சரி, இது எதனால் ஏற்படுகிறது அப்படின்னா நம்ம ஈஸ்ட்ரஜன் ஹார்மோனுடைய இன்சஃபிஷியன்சி, அதாவது பற்றாக்குறையினால் ஏற்படுகிறது. ஏன் இது பற்றாக்குறையில் ஆகிறது? நம்மளுடைய ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், அதாவது மாதவிடாய் சீராக இருக்கும் பொழுது கருமுட்டையிலிருந்து தான் நமக்கு ஈஸ்ட்ரஜன் வெளியாகும். ஆனால் மாதவிடாய் நிற்கும் பொழுது இந்த கருமுட்டையெல்லாம் சுருங்கி விடுவதனால் அவங்களுக்கு ஈஸ்ட்ரஜன் பத்தாமல் இருக்கும். கொஞ்சம் அளவு ஈஸ்ட்ரஜன் மட்டும் நம்மளுடைய ஃபேட் செல்ஸ்லேருந்து ப்ரொடியூஸ் ஆகும். ஆனால் அது தேவைக்கு போதுமானதாக இருக்காது. அதனால தான் உடலில் மாற்றங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, உடல் ரீதியான மாற்றங்களை நம்ம பார்த்தோம். மன ரீதியாக என்னென்ன மாற்றம் இருக்கும் அப்படின்னா, அதீத படபடப்பு இருக்கலாம், தூக்கமின்மையினால் கஷ்டப்படலாம், ஒரு வெறுமையான உணவு, நிறைய பேஷண்ட்ஸை பார்த்துருக்கேன், ஒரு வெறுமையான உணர்வு அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், அதிக அழுகை, கோபம், இப்படி பல விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் வந்து போகலாம். முடிவெடுக்கும் தன்மையிலையும் நம்ம சிரமப்படுவாங்க. சரி, இதை நம்ம எப்படி திறமையாக கையாளணும்னா, முதல் விஷயம் குடும்பத்துடைய அரவணைப்பு வேணும். ஏன்னா ஆண்களுக்கு இதற்கான புரிதல் வேணும். ஏன்னா பெண்கள் பல கட்டங்களை தாண்டி வரும் பொழுது, இந்த மாதவிடாய் நிற்கும் பொழுது அவர்களுடைய உடல் அளவிலும் மனதளவிலும் பல மாற்றங்கள் அவங்களுக்கு ஏற்படுகிறது. அப்போ சீரான உடற்பயிற்சி அவர்களுக்கு அவசியம். நல்ல உணவும் ஆரோக்கியமான மனநிலையும் இருக்கணும். இதற்கு அடுத்தபடியாக ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் அவங்களுக்கு என்ன சிக்கல் வரும்னா, அதீத வறட்சினால யோனி குழாயில் வறட்சி இருக்கலாம், சிறுநீர் பாதையில் அவங்களுக்கு வறட்சி இருக்கலாம். அதனால் அதிகமான தொற்று கிருமிகளும் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே மெனோபாசல் லேடிஸ் அடிக்கடி மருத்துவர்கிட்ட சிறுநீர் பாதை தொற்றுக்காக போவாங்க. அப்போ அவங்க சிறுநீர் பாதையை தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும், அதிகமாக தண்ணீர் குடிக்க வேண்டும், நீர் காய்கறிகளை அதிகமாக சாப்பிடணும், கண்டிப்பாக இரவுல நல்ல தூக்கம் வேணும். அவங்க மெனோபாஸ்க்கு அப்புறம் அவங்க மனநிலையை சரியாக வச்சிருக்கோம்னா, புதியதாக ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டு அவங்க மூளையையும் உடம்பையும் சுறுசுறுப்பாக வைத்திருக்கும் பொழுது என்னாலுமே அவங்க ஆரோக்கியமாக இருக்கலாம். சரி நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில மாதவிடாய் நின்ற பின் ஏற்படுகின்ற அறிகுறிகளை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.